எப்போ தோசை ஊத்துனாலும் கல்லுல மாவு ஒட்டிக்கிட்டு தோசை பிச்சு பிச்சு வருதா? இந்த பொடியை மட்டும் தோசை கல் மேல தூவி பாருங்க. நான் சொல்ல போற இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தோசை கல்லை கழுவி பாருங்க. அதுக்கப்புறம் ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்ற மாதிரி பேப்பர் மாதிரி நமக்கு தோசை கிடைக்கும். என்ன அந்த மெத்தட்னு பாக்குறதுக்கு முன்னாடி welcome back to my channel. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தோசை கல்லை கிளீன் பண்றதுக்கு முன்னாடி ஒரு வியூ மாதிரி பார்த்துடலாம். தோசை கல்லுல நம்ம நிறைய விஷயம் பண்றனால இந்த அளவுக்கு கரை படிஞ்சு போயிருது. தோசை மட்டும் இல்லாம நம்ம மீன்லாம் வறுக்கும் போது அதிக நேரம் அடுப்புல ஃப்ளேம்ல வந்து தோசைக்கல் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனாலையும் கூட இந்த மாதிரி கரை நிறைய ஃபார்ம் ஆகும். இந்த கல்லுல இப்ப நம்ம நார்மலா தோசை ஊத்தி பார்க்கலாம். தோசை சில சமயம் சரியா வரலன்னா நம்ம உடனே மாவை தான் மாத்துறோம். ஆனா கல்லை நம்ம கழுவணுங்கிற மைண்டே வராது. இனிமே வந்து இந்த மாதிரி கல்லை கழுவி பாருங்க, தோசை உங்களுக்கு வந்து நல்லாவே வரும். இப்ப நான் தோசை ஊத்துனதுக்கு அப்புறம் பாருங்க, கல்லுல ஒட்டிக்கிட்டு சுத்தமா வரவே இல்லை, பிச்சு பிச்சு தான் வருது. சரி வாங்க இப்ப நம்ம அதை வந்து வாஷ் பண்ணிடலாம். கல்லை கழுவுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு தடவை நல்லா துணி வச்சு தொடச்சிருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு லோ ஃப்ளேம்ல வச்சிருங்க. வச்சதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ண வேண்டிய தோசை கல்லை ஸ்டவ் மேல வச்சிருங்க. கல் லைட்டா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூடி அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. எங்கெல்லாம் கரை இருக்கோ அந்த பக்கம் நல்லா படுற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ அது மேல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் சால்ட் சேர்த்துக்கோங்க. லெமன் சால்ட் இல்லைன்னா நீங்க பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். எங்கெல்லாம் அதிகப்படியான கரை இருக்கோ அந்த பக்கம்லாம் படுற மாதிரி ஃபுல்லாக சேர்த்துருங்க. ஒரு பாதி லெமன் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எங்கெல்லாம் பவுடர் போட்டோமோ அங்கெல்லாம் நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்க. ரொம்ப ஸ்க்ரப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, லைட்டாக ஸ்க்ரப் பண்ணாலே போதும். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், கவனமாக செய்யுங்க. இந்த லெமன் போட்டு ஸ்க்ரப் பண்ணும்போது உங்களுக்கு தேவையில்லாத எண்ணெயெல்லாம் எடுத்துரும். அதனால உங்களுக்கு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். லெமன் போட்டு தேய்ச்சதுக்கு அப்புறம் ஒரு கம்பி நார் எடுத்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிடுங்க. கல் வந்து சூடாக இருக்கிறனால நீங்கள் வந்து ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. லைட்டாக எங்கெல்லாம் கரை இருக்கோ அங்கே மட்டும் தேய்ச்சாலே போதும். நல்லா ஸ்க்ரப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு துணி எடுத்து நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். பாதி அளவுக்கு அழுக்கு வந்து போயிருக்கும். இப்போ மீதி உள்ள அழுக்கை நம்ம எப்படி ஸ்க்ரப் பண்ணி எடுக்கலாம்னு பார்க்கலாம். மீதி உள்ள அழுக்கு எடுக்கிறதுக்கு நம்ம எப்பவுமே பாத்திரம் கழுவ யூஸ் பண்ற சோப்பு இருந்தாலே போதும். அந்த சோப்பை வச்சு தான் இன்னைக்கு நம்ம ஃபுல்லாக கழுவி எடுக்க போறோம். அதே கம்பி நார் எடுத்துக்கோங்க. சோப்பில் லைட்டாக டிப் பண்ணி எங்கெல்லாம் கரை இருக்கோ அங்கெல்லாம் நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துட போகிறோம்.
இந்த மாதிரி நிறைய கரை படிஞ்சிருக்கும் போது நம்ம உடனே க்ளீன் பண்ணுறது நல்லது. நிறைய அழுக்கு இருந்தால் தோசை வேகிறதுக்கு லேட் ஆகும். இதனால ஃப்ளேமும் நமக்கு அதிகமாக யூஸ் ஆகும். ஸோ உடனே உடனே க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஃப்ளேமும் அதிகமாக யூஸ் ஆகாமல் பார்த்துக்கலாம். கரை ரொம்ப இருந்தால் அதிக நேரம் தேய்க்க வேண்டியிருக்கும். இது ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இதை ஸ்க்ரப் பண்ண எனக்கு அரை மணி நேரம் ஆச்சு. வீடியோ லென்த் ஆகிறனால தான் நான் வந்து ஷார்ட்டேஜாக காமிச்சிருக்கேன். நல்லா ஸ்க்ரப் பண்ணியாச்சு. இதை உங்களுக்கு கழுவி காட்டுறேன் பாருங்கள். நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு தடவை நான் ஸ்க்ரப் பண்ணி வாஷ் பண்ணிட்டேன். இது வந்து ஃபைனலாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அழுக்கெல்லாம் போய் புதுசு மாதிரி இருக்குது அப்படின்னு. வேற எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம யூஸ் பண்ணாமல் வீட்டில் உள்ள பொருள் வச்சு எந்த அளவுக்கு அழுக்கெல்லாம் போக்கி புதுசு மாதிரி ஆக்கியாச்சு பாருங்க. கல் கழுவுன உடனே தோசை ஊற்றுனீங்கன்னா தோசை வராது. அதுக்கு சின்ன சின்ன மெத்தட்ஸ் இருக்குது. அதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் தோசை சூப்பராக வரும். வாங்க அது என்ன மெத்தட்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கல்லில் இருக்கிற தண்ணியெல்லாம் துணி வச்சு நல்லா தொடச்சிருங்க. இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபோக் ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா வெங்காயத்தை ஹேண்டில் மாதிரி பிடிச்சிக்கோங்க. தோசை கல்லில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிருங்க. ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை தோசை கல்லோட எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி மெத்தட் வந்து நான்ஸ்டிக் பேனுக்கு செட் ஆகாது. அதுக்கு வேற மாதிரி இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் முடிஞ்சால் அப்லோட் பண்ணுறேன். வெங்காயம் ஃபுல்லாக தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிருங்க. முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. உடனே இதை வந்து க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கேஸ் வந்து மிச்சமாகும், அதிக ஃப்ளேமும் நமக்கு கிடைக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பு மிளகுத்தூள் போட்டு நம்ம பொரியல் மாதிரி கூட செஞ்சிடலாம். தோசைக்கல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றி பார்க்கலாம். எப்பவும் போல் தோசை ஊற்றுற மாதிரி தோசை ஊற்றிக்கோங்க. நம்மளோட சேனலில் இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் அண்ட் டிப்ஸ் வந்து டெய்லி அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக தோசை வந்து எங்கேயுமே ஒட்டாமல் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி பேப்பர் ரோஸ்ட் மாதிரி வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.